Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா வந்து பேசுகிறாங்க மாறிக்கிட்ட, நான் அம்மாவோட இதை எடுத்துகிட்டு நான் வந்து காசிக்கு போகிறேன், சரியா மாறி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏதோ பூஜையெல்லாம் பண்ணும் போல இருக்குது தாராக்காக. அதனால் வந்து நம்ம ஹீரோ சூர்யா வந்து காசிக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மாறி மாட்டுக்கும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பூங்குன்றத்துக்கிட்ட ஆல்ரெடி வந்து பேசியாச்சு. ஆனால் என் மனசுக்கு என்னமோ ஒரு விஷயம் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கே, தாரா உண்மையிலே இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அப்படியே வந்து நெத்தியில் திருப்பி வந்து சூப்பராக வந்து கை வைக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு நடக்க போகிற விஷயம்லாம் வந்து தெரியுது. சூர்யா வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து என்னென்ன கடமையெல்லாம் செய்ய போகிறாங்களோ அது எல்லாத்தையும் வந்து அங்கே பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி ஒரு கனவு வருது, ஹஸ்பண்ட் சாருக்கு எதுவும் அங்கே பிரச்சனை வரப்போதா மாறி மாட்டுக்கு அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க அதிரடியாக. அப்போன்னு பார்த்து அவங்களுக்கு எங்கேயோ ஒரு பாதையில் அப்படியே இங்கேயும் அங்கேயும் வந்து மாறி மாறி எல்லா சாமியாரையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னது ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஒரு சாமியார் மட்டும் இருக்காங்க. தூரத்தில் காட்டுறாங்க, திடீர்னு வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுறாங்க. பார்த்தா திரும்பி நின்னா அது தாராம் போல் தெரியுது. உடனே இங்கே மாறி வந்து கண்ணை திறந்துடுறாங்க. நமக்கு வந்த கனவு நிச்சயம் உண்மையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தா அது ஹஸ்பண்டு சார் போனால் ஊர் மாதிரி தெரியுதே, அப்போனா ஹஸ்பண்டு சார் வந்து தாராவை வந்து பார்க்க போகிறாங்களா, கடவுளே எதுக்கு இப்படியெல்லாம் ஒரு சோதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறி. அப்போன்னு பார்த்து சூர்யா வந்து அங்கே எதுக்காக வந்து போனாங்களோ அந்த வேலையெல்லாம் வந்து சிறப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணி முடிச்சானே வந்து அதை அப்படியே தண்ணியில் வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு உன் கையால் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு வந்து சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்கணும், சரியா, பத்து பதினஞ்சு பேருக்கு என்ன ஐம்பது பேருக்கு கூட நான் சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ஒரு பெரிய வந்து சாப்பாடு பாக்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் வந்து தேடி தேடி எல்லா சாமியாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி எல்லாரும் வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு சந்தோஷம் நல்லா இருப்பான்னு சொல்லி சூர்யா வந்து வாழ்த்துறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல யாரோ ஒரு சாமியார் இருக்காங்க. அவங்கள வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது சூர்யா வந்து சாப்பாடை மட்டும்தான் கொடுக்குறாங்க. வந்து திரும்பிட்டு சூர்யா மட்டுக்கும் போகிறாங்க. என்னது இப்போ பார்த்த முகம் எங்கேயோ இருக்கிற முகம் மாதிரி தெரியுதே, அதுவும் நமக்கு தெரிஞ்ச பழக்கப்பட்ட முகம் மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி சூர்யாக்கே ஒரு சந்தேகம் வந்துடுது. யாரை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா அவங்கள காணோம். என்னடா அது இப்படி இருக்கே, யாரை பார்த்தா சூர்யா நல்லா யோசிப்பார் அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க எனக்கு ரொம்ப வந்து நெருங்கினமான சொந்தமாக இருப்பாங்க போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. தாராவை அப்படியே வந்து நேருக்கு நேராக பார்க்கல. சாப்பாடு வந்து கொடுக்கும்போது யதார்த்தமாக தான் பார்த்துருக்காங்க. ஆனால் சரியாக வந்து சூர்யா வந்து கவனிக்கலை. அவங்க போனதுக்கப்புறம் தான் வந்து இது தாராவாக இருக்குமோங்கிற மாதிரி யோசிச்சிட்டே வந்து அப்புறம் தான் வந்து இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும், இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க தேடு சூர்யான்னு சொல்லி இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க ஒரு தண்ணியெல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் படிக்கட்டு இருக்குது. அங்கே உட்காந்துக்கிட்டு சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஒரு குளத்துக்கு பக்கத்தில். சூர்யா வந்து இதை பார்க்குறாங்க. இவங்கள்ட்ட தானே இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சாப்பாடு கொடுத்தோம், இதே பை தான் இவங்களும் வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம், இவங்கள்ட்ட தான் கொடுத்தோம், இவங்க யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃப்ரெண்ட் பக்கமாக வந்து படிக்கட்டில் இறங்கி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நேரடியாக வந்து சூர்யா வந்து பார்க்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேறு யாருமே இல்லை, பார்த்தது தாரா தான். எனக்கு தெரிஞ்சு இவங்க தாராவோட தங்கச்சியாக இருப்பாங்களா இல்லை வேறு யாரும் இருப்பாங்களான்னு தெரில. இல்லை தாராவே வந்து மாறு வேஷத்தில் நான் வந்து தாராவோட தங்கச்சிங்கிற மாதிரி சொல்ல அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்தது கதைக்களம் எப்படி போகும்னா, இவங்களை கண்டிப்பாக வந்து நம்ம செஞ்ச தப்புக்கு இவங்க தாராவோட தங்கச்சியாக கூட இருக்கலாம்னு சொல்லி சூர்யா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போக பார்ப்பாங்க. ஆனால் நம்ம தாராவோட தங்கச்சி வந்து வருவாங்களா மாட்டாங்களா, சங்கரபாண்டி வந்து எப்படி வந்து உதவி செய்ய போகிறாங்க, தாராவை பற்றின இருக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க அந்த தாரா இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து ஏதாவது பண்ண காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எது மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு. மாறி ஒரு பக்கம் வந்து பாட்டமாக இருக்காங்க. பாட்டமாக இருந்தாலும் ஆஸ்னியும் ஸ்டீச்சாவும் கேட்குறாங்க, என்ன மாதிரி என்னாச்சு? இல்லை நான் ஒன்று சொல்லுவேன், ஆனால் நீங்கள் அதெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியல, அதனால் சொல்லலை. நீ எதுவாக இருந்தாலும் உண்மையை தானே சொல்ல போகிறேன். நான் வந்து இப்போ நெத்தியில் வந்து கை வச்சேன், அப்போனா யாருக்கு எதுவும் பிரச்சனையா? இப்போ தான் தாராவே இல்லையே, அப்படி என்ன யாருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போதே தாரா வரப்போகிறாங்க. என்னது தாரா வரப்போகிறாங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது, ஆமாம் தாரா வரப்போகிறாங்க, இன்னொரு ஹஸ்பண்டு சார் வந்து தாராவை பார்த்துருப்பாங்க, அவங்கள கையோடு கூட்டிகிட்டு தான் வரப்போகிறாங்கன்னு சொன்னோன்னே யாருக்குமே ஒன்றும் புரியல, இது எப்படி வந்து சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆஸ்னி, ஸ்ரீஜா, பார்வதிலேருந்து எல்லாரும் வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.